அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றான பிள்ளைத்தமிழ் பற்றி பார்க்க இருக்கின்றோம். சிற்றிலக்கியம் என்பது தமிழ் இலக்கிய மரபில் சங்க இலக்கியம், சங்கம் மருவிய இலக்கியங்கள் அல்லது நீதி இலக்கியம் என்று சொல்வோம். அதை அடுத்து காப்பிய இலக்கியங்கள், அதை அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற இந்த சிற்றிலக்கிய வகைகள் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த சிற்றிலக்கியங்களில் தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கியங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் பிள்ளைத்தமிழ் என்பதும் ஒன்று. அந்த வகையில் குமரகுருபரர் இயற்றிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் என்ற நூலிலிருந்து வருகை பருவம் என்கின்ற பருவத்திலிருந்து ஒரு பாடலை நாம் பாடத்திட்டத்தில் பார்க்க இருக்கிறோம். முதலில் பிள்ளைத்தமிழ் என்பது அரசனையோ அல்லது கடவுளரையோ அல்லது மனிதரில் சிறந்தாரையோ பாட்டுடை தலைவர்களாக வைத்து அவர்களை குழந்தையாக பாவித்து பத்து பருவங்களாக பாடப்படக்கூடிய ஒரு இலக்கிய வகை. இந்த நூல் பார்த்தோம் என்றால் மதுரை மீனாட்சி அம்மையை குழந்தையாக பாவித்து இந்த உலகை காக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளோடு குமரகுருபரர் இந்த நூலை எழுதியிருக்கிறார். மலையத்துவச பாண்டியன் என்கின்ற பாண்டிய மன்னனுக்கு மகளாக மதுரை மீனாட்சி அம்மையே பிறந்திருக்கிறார் என்கின்ற செய்தியோடு இந்த நூல் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பருவத்திற்கும் பத்து பத்து பாடல்கள் வீதமாக மொத்தம் நூறு பாடல்கள் அமைந்தது இந்த பகுதி. பிள்ளைத்தமிழ் என்பது பத்து பருவங்கள் என்று சொன்னேன் அல்லவா? இது ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்று இரண்டு வகைப்படும். ஆண்பார் பிள்ளைத்தமிழும் பெண்பார் பிள்ளைத்தமிழும் ஏழு பருவங்கள் வரை ஒரே மாதிரியாகவே அமையும். எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய மூன்று பருவங்கள் மட்டும் மாறுபடும். இப்பொழுது நாம் இந்த பிள்ளை தமிழுக்கு உரிய பத்து பருவங்களை பார்ப்போம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது இந்த ஏழு பருவமும் இரண்டு ஆண் பெண் பருவங்களுக்கும் உரிய பொதுவான ஒரு பருவங்கள். இதில் கழங்கு, அம்மானை, ஊசல் ஆகிய மூன்று பருவங்கள் பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியன. இதுதான் இந்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். பெண்பார் பிள்ளை தமிழ் என்பதால் இந்த பத்து பருவங்களை கொண்டு வந்திருக்கிறது. சரி, இப்போ நம்ம பார்க்க இருக்கின்ற அந்த பாடல் தொடுக்கும் கடவுள் பழம்பாடல், தொடையின் பயனே நரை பழுத்த துறைத்தீம் தமிழின் ஒழுகுனரும் சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உலக்கோயில் ஏற்றும் விளக்கே, வளர் சிமய இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே, எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திரு உள்ள திலங்க ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே, மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடேந்தும் இள வஞ்சிக் கொடியே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே என்கின்ற அந்த வருகை பருவத்திலிருந்து அந்த பாடல் ஒரு பாடல் நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. சரி, இந்த நூல், இந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், பய பழைய இலக்கியங்களில் பாக்களில் பாடப்படக்கூடிய இறைவனின் பயனாக இருக்கக்கூடியவள் இவள். யாரு? மதுரை மீனாட்சி அம்மன் அம்மை. முத்தமிழ் என்று சொல்லப்படக்கூடிய இயல் இசை நாடகத்தின் வடிவமாக விளங்கக்கூடிய அம்மை மீனாட்சி அம்மை. அடியவர்கள் மதுரை மீனாட்சி அம்மையை போற்றி வணங்கக்கூடிய அடியவர்களின் உள்ள கோயிலில் விளக்காக இருக்கக்கூடியவர் இவர். இமயம் என்று சொல்லப்படக்கூடிய உயர்ந்த அந்த மலையில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இளம் பெண் யானையை போன்றவள் இந்த கடவுள். கடலையே ஆடையாக கொண்ட உலகத்தின் பழையதாகிய கடவுளாகிய சிவபெருமான் என்கின்ற அந்த கடவுளின் உயிர் ஓவியமாய் திகழக்கூடியவள் இந்த கடவுள். யாரு? மதுரை மீனாட்சி அம்மை. இவர் காடு போன்ற கூந்தலை, கரிய கூந்தலை உடையவள், இளமை தன்மை பொருந்தியவள், மலையத்துவச பாண்டியனுடைய மகளாக பிறந்திருக்கக்கூடியவள். அத்தகைய சிறப்பு கொண்ட எங்களுடைய பாண்டிய நாட்டு இளவரசியே, சிவபெருமானின் மனைவியாகிய மதுரை மீனாட்சி அம்மையே வருக வருகவே என்று குமரகுருபரர் இந்த நூலில் மிக அழகாக பாடியிருக்கிறார். இது நம்முடைய பிள்ளைத்தமிழ் என்கின்ற நூலில் மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் வரக்கூடிய ஒரு பகுதி. இதை தொடர்ந்து சிற்றிலக்கிய வகையில் மற்றொரு பாடலையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நூல் முக்கூடற்பள்ளு என்கின்ற நூல். முக்கூடற்பள்ளு என்கின்ற இந்த நூலுடைய ஆசிரியர் பெயர் நமக்கு கிடைக்கவில்லை. பள்ளு இலக்கியங்கள் பள்ளர்களுடைய வாழ்வியலை பற்றி பேசக்கூடிய நூல் வகையாகும். அதாவது வேளாண் தொழிலை தம்முடைய உயிர் தொழிலாக கொண்ட பள்ளர் பள்ளியருடைய வாழ்வியலை இந்நூல் எடுத்துரைக்கிறது. முக்கூடற்பள்ளு என்றால், கூடல் என்றால் கூடுவது, ஆறுகள் ஒன்றாக கூடுவது. முக்கூடல் என்றால் மூன்று ஆறுகள் ஒன்றாக கூடக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு ஊருக்கு பெயர் முக்கூடல். இன்றைக்கு அந்த ஊர் சீவலப்பேரி என்று அழைக்கப்படுகிறது. அது இன்றைய திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. தாமிரபரணி ஆறு, கோதண்டராம ஆறு, சித்ரா நதி என்கின்ற மூன்று ஆறுகள் ஒன்றாக கலக்கக்கூடிய இடம் முக்கூடல் என்று அழைக்கப்படுகிறது. சரி, இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு பாடலை இப்போது நாம் பார்ப்போம். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்று மின்னுருங்கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றில் வனை ஏற்றடைக்குதே, மழை தேடி பொரு கோடி வானம் பாடியாடுதே, போற்று திரு மாலழகர் கேற்ற மாம்பண்ணை சேரி புள்ளி பள்ளர் ஆடிப்பாடி துள்ளி கொள்வோமே என்று இந்த பாடலை இந்த முக்கூடல் ஆசிரியர், அதாவது முக்கூடலுடைய ஆசிரியர் பெயர் நமக்கு தெரியவில்லை, அவர் பாடியிருக்கிறார். மிக அழகாக பாடியிருக்கிறார். வேளாளர்களுடைய வாழ்வியலில்.